கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களுடைய புஸ்தகம் 72வது சங்கீதம் 13வது வசனம். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரங்கக்கூடிய கர்த்தர், இரக்கம் செய்யக்கூடிய தேவன். ஒருவேளை நான் பலவீனமாய் இருக்கிறேன், நான் எளிமையனாய் இருக்கிறேன், நான் சிறுமைப்பட்டவனாய் இருக்கிறேன், எனக்கு யார் இரக்கம் செய்யக்கூடும், எனக்கு யார் ஆறுதல் சொல்லக்கூடும், என்னை யார் கட்டி எழுப்பக்கூடும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அருமையான ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கர்த்தர். கர்த்தர் விசேஷித்த பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கக்கூடிய கர்த்தர். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற கர்த்தர், காட்டு புஷ்பங்களை உடுத்துகிற தேவன், கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்கிற கர்த்தர் உங்களை மறந்து விடுவாரா? மறந்தும் சும்மா இருந்து விடுவாரா? தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவராய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் தேற்றப்படுவீர்கள். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். தேவனுடைய தேற்றக்கூடிய கரம், இயேசு கிறிஸ்துவுடைய அன்பின் கரம், அரவணைக்கிற கரம் உங்களோடு கூட இருக்கும். உதவி இல்லை என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு கர்த்தரே உதவியாயிருப்பார். நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னுடைய தேவன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணக்கூடிய கர்த்தராய் இருக்கிறார். உங்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்கக்கூடிய கர்த்தராய் இருக்கிறார். உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தரக்கூடிய கர்த்தராய் இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமைக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இரக்கம் செய்வேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். அவர் தன்னுடைய வார்த்தையின்படியாக உங்களை பராமரிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒருபொழுதும் அவர் உங்களை மறந்து போவது கிடையாது. நீங்கள் கர்த்தராலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்யும்படி அனைவருக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். யாரெல்லாம் உங்களை ஒடுக்க நினைக்கிறார்களோ, அழிக்க நினைக்கிறார்களோ, அவர்களுடைய மந்திராலோசனைகளை, சதி ஆலோசனைகளை, துன்மார்க்க ஆலோசனைகளை கர்த்தர் அதமாக்கி போடுவார். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்களுக்கு எப்பொழுதுமே பதில் கொடுக்கக்கூடிய கர்த்தராக இருப்பார். கர்த்தரிடத்திலே உங்களுக்கு பங்கு உண்டு. உற்சாகமாயிருங்கள். கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன்.